நடிகர் விஜயுடைய 69வது படத்தை இயக்க போவ இயக்குனர் யார் அப்படின்னு ரசிகர்கள்லாம் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலையில் இப்போ ஒரு தகவல் ஒன்று வெளியாகிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் விஜயுடைய கோட் திரைப்படத்திற்கான ஷூட்டிங் கேரளாவில் நடந்துட்டு வருது. கேரள ரசிகர்கள்லாம் விஜயை சந்திக்கிறதுக்கு மாசாக தயாராக இருக்காங்க. கேரளாவில் சில தினங்கள் இந்த படத்திற்கான ஷூட்டிங் வந்து நடக்குது. அடுத்ததாக இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஏப்ரல் மாதத்தில் முதல் வாரத்தில் மாஸ்கோவில் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து அடுத்த மாதத்துக்குள்ளே நிறைவு செஞ்சு ஆகஸ்ட்டு இல்லைன்னா செப்டம்பர் மாதத்தில் இந்த கோட் படத்தை ரிலீஸ் பண்ண படக்குழுவினர் வந்து திட்டமிட்டிருக்காங்க. இந்த நிலையில் நடிகர் விஜயினுடைய அடுத்த மற்றும் கடைசி படமான தளபதி 69 படத்தின் அறிவிப்பிற்காக ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. விஜயுடைய அரசியல் என்ட்ரியை அடுத்து அவருடைய கடைசி திரைப்படமாக மாறியிருக்கு இந்த தளபதி 69. இந்த கட்சியினுடைய பெயரை அறிவிக்கும் போதே அவர் வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, சினிமாவிலேருந்து விலகி தீவிர அரசியலில் ஈடுபட போகிறதா சொல்லியிருந்தார். அதனால் விஜயினுடைய ரசிகர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்காங்க. விஜயுடைய 69வது படத்தை யார் இயக்க போகிறாங்க அப்படின்னு. விஜயுடைய கேரியரில் அவருடைய முதல் படமான நாளைய தீர்ப்பை அவருடைய அப்பா தான் வந்து இயக்கியிருந்தார். இந்த நிலையில் நடிகர் விஜயுடைய இறுதி படத்தை யார் இயக்க போகிறாங்க அப்படின்றது வந்து ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கோட் திரைப்படத்துக்கு அப்புறமா இந்த திரைப்படத்திற்கான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுது. நடிகர் விஜயுடைய 69வது படத்தை பிரபல தெலுங்கு பட நிறுவனமான டிவிவி என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் தான் தயாரிக்க இருக்கு. படத்தின் இயக்குனர் யாருன்னு பல்வேறு யூகங்கள் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் வெளியாகி ட்ரெண்ட் ஆகியிருக்கு. கார்த்திக் சுப்புராஜ், அட்லி, த்ரிவிக்ரம் இப்படி இந்த பட்டியல் அடுத்தடுத்து இயக்குனர்களின் பெயர்கள் தொடர்ந்து அடிபட்டு வருது. அந்த வகையில் பிரபல இயக்குனரான ஹெச் வினோத்துடைய பெயரும் இந்த லிஸ்ட்டில் இணைஞ்சிருக்கு. நடிகர் அஜித்துடன் நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவுன்னு அடுத்தடுத்த படங்களை ஹாட்ரிக் வெற்றியை கொடுத்தவர் தான் இந்த ஹெச் வினோத். இதில் கடந்த ஜனவரியில் வெளியான துணிவு படம் மிகப்பெரிய வெற்றியை தந்துச்சு.
வங்கி கொள்ளையை மையமாக வைத்து வெளிவந்த இந்த திரைப்படம் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்து வந்துச்சு. இந்த நிலையில் அவர் நடிகர் கமலஹாசனுடைய 233வது படத்தை இயக்கிறதுக்கு கமிட் ஆனார். சில தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த படத்தின் ஷூட்டிங் நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த நிலையில் நடிகர் விஜயுடைய 69வது படத்தை ஹெச் வினோத் தான் இயக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதற்கான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையில் டிவிவி என்டர்டெயின்மெண்ட்டு நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியிருக்கு. ஒரு சமூக பிரச்சனையை மையமாக வச்சு தான் இந்த படத்தினுடைய கதைக்களம் உருவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தளபதி 69வது படத்தின் அறிவிப்பு அடுத்த மாதம் வெளியாகும் என கூறப்பட்டுள்ள நிலையில் நடிகர் கமலஹாசனுடைய படம் டிராப் ஆனதை அடுத்து நடிகர் தனுஷுடன் ஹெச் வினோத் தனது அடுத்த படத்தில் இணைய இருப்பதாக கூறப்பட்டு வந்திருந்த நிலையில் இப்போ இதுவும் கேள்விக்குறியாகியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். விஜய் படத்தில் கமிட் ஆனால் அந்த படத்தை நிறைவு செஞ்சுட்டு ஹெச் வினோத் மறுபடியும் தனுஷுடன் இணைவார் என எதிர்பார்க்கப்படுது.